ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி சண்டே வீலாகில் என்ன பண்ணுறோன்னா, எல்லா செடிங்களுக்குமே வந்து மண்புழு உரம் தான் போட்டுட்ருக்கோம். மண்புழு உரம் அப்பப்போ நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா ரோஸ் செடிங்க எல்லாத்துக்கும் போட்டிங்கன்னா நல்லா வளரும். எல்லாத்துக்குமே போட்டு விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து மண்புழு உரம் இந்த பூச்செடிக்கெல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஸ் எல்லாம் நல்லா பூ பூக்கும்.
விதைய
இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரோஸு. அப்புறமா ரெண்டு கத்திரிக்காய் வந்துருந்துச்சு, அதுவும் அறுவடை பண்ணிட்டேன்.
அது என்னன்னு காட்டுங்க விதைய.
அதுவும் அறுவடை பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் மண்புழு உரம். நான் போன வீடியோலேயே உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லையா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வந்து இது விற்பாங்க, முன்னாடி எல்லா நாளுமே விற்பாங்க. இது போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குமா?
கிலோ கணக்குலேயும் விற்பாங்க.
ஆ, அது ஏன் இவ்ளோ வில போடுறீங்க?
இருபது ரூபா தான் இந்த பேக்கெட்டு. வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்பப்போ போட்டுக்கலாம். அப்புறமா இந்த ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்க மக்களே, செடிங்க வைக்கிறதுக்கு.
வேண்டாமா?
இங்கே பாருங்களேன், அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடோ என்னமோ வந்துச்சு. ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். அப்புறமா வந்து விதை எல்லாமே போட்டிருக்கேன் இப்போ புதுசாக. வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி விதைங்க. இது வந்து பூண்டு செடி மக்களே, பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பூண்டு வச்சுருந்தேன் நான் செடியாக, சரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செடி எல்லாமே வந்து நீட்டாக நேற்று சண்டே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே மண்புழு உரம் போட்டுட்டு, அப்புறம் நீம் ஆயில் இருக்கு இல்லையா, அதுவும் போட்டுக்கணும்.
விதையெல்லாம் போட்டு விடுங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வைக்கலான்னு சொல்லிட்டு தக்காளி செடி தான். ஃபஸ்ட்டு அந்த இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற பூவெல்லாம் இருக்கு இல்லையா, செடியெல்லாம் முளைச்சிருக்குல்ல, எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓட்டை மாதிரி போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் அந்த செடி விதைகளை உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டால் உங்களுக்கு நல்லா வளரும். அப்புறம் கல் மண்ணெல்லாம் எல்லாமே எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் தக்காளி விதைங்க வாங்கிட்டு வந்தோம். இருபது ரூபா தான் ஒரு பேக்கெட்டு. ஸோ அதனால் அதெல்லாம் போட்டுட்டேன் நான். தக்காளி விதைங்கெல்லாம் போட்டு இப்படி ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. நல்லா இது பண்ணி கலரி விட்டு போட்டால் தான் உங்களுக்கு செடி நல்லா வளரும். முள் செடியெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அப்புறம் கல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா குப்பை அதிலெல்லாம் தான் எடுத்து போட்டுருங்க. இதெல்லாமே வந்து சும்மா கீழே வளர்கிற செடிங்க தான். ஸோ அதனால அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு எல்லாமே வச்சுட்டோம். அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அவரைக்காய் எல்லா செடியுமே போட்டிருக்கேன். இது வந்து பூசணிக்காய் மக்களே, எல்லா விதையுமே போட்டிருக்கேன்.